இந்தியில சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டரே சொன்னார், அன்சிம் சன்ஸ்கார் தேரா பேர் மே பிசல், அதாவது உங்க கால் கீழேந்து காங்கிரஸ் நழுகிறது என்று. இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் பாட்னாவில் முதல் கூட்டத்தை கூட்டினார், அவர் போயிட்டாரு. சரத்பவார் கூப்பிட்டாரு, அந்த கட்சி ரெண்டா உடஞ்சிடுச்சு. உத்தவ் தாக்கரே ரெண்டா உடஞ்சிடுச்சு. இருக்குது என்னதான் இருக்குதுங்க? இந்தியாவினுடைய முதல் பிரதமர் அமைச்சர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் புரிந்து கொண்டு யாழ்ப்பாண தமிழை பார்த்த ஒரே ஒருவர் இலங்கைக்கு சென்ற முதலமை பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி ஒருவர் தான். அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை மூன்று முறை போயிட்டு வந்துட்டாரு, காங்கிரஸ்காரன் கொலை பண்ணாங்களே, இதே வைகோ சொன்னாரு ஜெனசைட் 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 ஜெனசைட்னுட்டு. என்னாச்சு ஜெனசைடு? அவங்கள கூட ஏன் கொலை வராரு வைகோ, திமுக ஏன் கொலை வருது? அந்த இடத்திற்கு நரேந்திர மோடி சென்று வந்தாரா இல்லையா? சோனியா காந்தி அம்மையார் லோக்சபாவில் போட்டியிடாமல் ராஜ்யசபாவில் சென்றது ஒரு அர்த்தம் இருக்கிறது. அரசியலில் இருந்து அம்மா ஓய்வு பெறுகிறார். அதையும் தவிர மல்லிகார்ஜுன் கார்கேயினுடைய ஒரு பதவியை இழுத்து கொண்டு விடுவார் சோனியா காந்தி. தமிழ்நாட்டில் விவசாயிகள் கிடையவே கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் இந்த எம்எஸ்பி வரலையா? மு க ஸ்டாலின் தருது இல்லையா? நரேந்திர மோடி தருது இல்லையா? ஏங்க பஞ்சாப்ல வந்து சண்டை போடுறாங்க திருப்பி திருப்பி? அதுல என்னங்க காரணம் இருக்குது? அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்
ஜி. நல்லா இருக்கீங்களா? போன இன்டர்வியூல மிகுந்த உடல்நல குறைவுல இருந்தீங்க. அந்த சமயத்திலும் நம்மளோட நேயர்களுக்காகவும் நமக்காகவும் நீங்க ஒரு நேர்காணலை கொடுத்திருந்தீங்க. இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்கு ஜி?
உடல்நிலை சற்று முன்னேறி இருக்கிறது. என்னுடைய இரண்டாவது மகனுக்கு திருமணம் நடந்தது. சென்னையிலும் டெல்லியிலும் வரவேற்பு மிக சிறப்பாக இருந்தது. அதில் அலைச்சல் காரணமாக என்னுடைய உடல்நிலை குன்றி இருந்தது. இன்னமும் சுதாரிக்கு என் மனைவிக்கும் உடல்நிலை சரியில்லை, முதுமை காரணம். எது இருப்பினும் விஜய் சின்னசாமியினுடைய இளமை எனக்கு ஒரு பொறாமை பொறாமையை தருகிறது. காரணம், நாமும் விஜய் சின்னசாமி மாதிரியே ஒரு இளமை துடிப்புடன் அனைத்து நேயர்களுக்கும் பல ரகசியங்களை, பல சுட சுட செய்திகளை தருகிறது. மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன்.
கண்டிப்பா ஜி. படையப்பாவில வந்து ரம்யா கிருஷ்ணன் சொல்லுவாங்க ரஜினி கிட்ட, உனக்கு வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி. உங்களுக்கும் அதே மாதிரி தான், உங்களுக்கு வயசானாலும் உங்களோட சுறுசுறுப்பும் உங்களோட ஆற்றலும் இன்னும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஜி, நீங்க சொன்ன மாதிரி நம்ம கேள்விக்கு போயிடலாம் ஜி. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சோனியா அவர்கள் வந்து
அதை பேச பேசாதீங்க பேசாதீங்க பேச பேசாதீங்க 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 தயவுசெய்து பேசாதீங்க. காங்கிரஸ் என்றாலே நான் எழுந்துடுவேன்.
ஜி ஜி இந்த கேள்வி கண்டிப்பா கேட்டுதான் ஜி ஆகணும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். காங்கிரஸ் காங்கிரஸ் செத்து போச்சு சின்னசாமி.
ஏன் அப்படின்னா இல்ல அவர் வந்து
விஜய், காங்கிரஸ் வட இந்தியாவில் செத்து
இல்ல அதை அதை பிரதிபலிக்குதோ அப்படின்றதுக்காக தான் ஜி இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன்னா அவங்க வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் அவங்க போட்டியிட மாட்டேன்ட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம். சரி கேளு கேளு. காரணம், காங்கிரஸ் செத்து போச்சு. பொதுமக்களிடமிருந்து காங்கிரஸ் விலகி விட்டது. பொதுமக்களிடமிருந்து காங்கிரசிற்கு ஒரு என்ன சொல்றது, சாபம் வந்து விட்டது. காங்கிரஸ் இறந்து விட்டது. சரியா? ஒரு இந்தியில சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டரே சொன்னார், அன்சீம் சன்ஸ்கார் தேரா பேர் மே பிசல், அதாவது உங்க கால் கீழேந்து காங்கிரஸ் நழுகிறது என்று. அதையெல்லாம் ஒன்று பார்த்தால் சோனியா காந்தி அம்மையார் லோக்சபாவில் போட்டியிடாமல் ராஜ்யசபாவில் சென்றது ஒரு அர்த்தம் இருக்கிறது. அரசியலிலிருந்து அம்மா ஓய்வு வருகிறார். அதையும் தவிர மல்லிகார்ஜுன் கார்கேயினுடைய ஒரு பதவியை இழுத்து கொண்டு விடுவார் சோனியா காந்தி, அங்கே அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு. இரண்டாவதாக, நரேந்திர மோடி எதிர்த்து சோனியா காந்தி ராஜ்யசபாவிலிருந்து லோக்சபா, லோக்சபாவிலிருந்து ராஜ்யசபா என்று போனதனால் காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் மங்கி விட்டது, மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சு, தவசம் வந்து விட்டார்கள், இறுதிச் சடங்கு முடிந்து விட்டது. அதுதான் காரணம் விஜய் சின்னசாமி.
நீங்க அழிஞ்சு போச்சு அப்படின்ற சொல்ற அந்த கட்சியானது இப்போது ஐஎன்டிஐ புள்ளி வைத்த கூட்டணியை உருவாக்கி பாஜகவை வீழ்த்தி விட வேண்டும் என ஒரு கூட்டணி அமைத்து வந்தது. அந்த கூட்டணியிலிருந்து ஒவ்வொருத்தங்களா கலந்துகிட்டே போறாங்க. இப்ப கூட பார்க்கும்போது தேசிய மாநாடு கட்சி என்ற ஒரு கட்சி வந்து இப்போ ரீசெண்டா அவங்க அந்த கூட்டணியிலிருந்து விலகி இருக்காங்க.
ஃபரூக் அப்துல்லா ஃபரூக் அப்துல்லா போயிட்டாரு போயிட்டாரு அவர் டாட்டா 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 காமிச்சிட்டாரு.
ஃபரூக் அப்துல்லா.
டாட்டா இப்ப காமிக்க இருக்கு திமுக ஒன்றுதான். திமுக தான் அவங்க தோல் மேலதான் காங்கிரஸ் உக்காந்து இருக்குது. திமுக இல்லைன்னா காங்கிரஸ் இல்லைங்க தமிழ்நாட்டுல. இப்ப திமுக தான் டாட்டா சொல்லணும், காங்கிரஸ் எழுது பாருங்க. இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் பாட்னாவில் முதல் கூட்டத்தை கூட்டினார், அவர் போயிட்டாரு. சரத்பவார் கூப்பிட்டாரு, அந்த கட்சி ரெண்டா உடஞ்சிடுச்சு. உத்தவ் தாக்கரே ரெண்டா உடஞ்சிடுச்சு. இருக்குது என்னதான் இருக்குதுங்க, இருக்குது என்ன இருக்குது, ஒண்ணுமே இல்லைங்களே.
தேர்தல் நெருங்கும் சமயங்கள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. டெல்லியில விவசாயிகள் என்ற பெயரில் நடக்கக்கூடிய போராட்டம், உண்மையாலும் அந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அங்கு நடத்து நடத்துவது விவசாயிகள் தானா? உங்களோட பார்வை என்ன?
என்னுடைய பார்வை, நரேந்திர மோடி ராம் மந்திரை கட்டிவிட்டதனால் இருக்கக்கூடிய ஆத்திரம் பொங்கிக் கொண்டு நானூறு சீட்டு வந்து விட்டால் இந்த விவசாயிகள் எல்லாருமே பணக்கார விவசாயிகள், ஏழை விவசாயிகளே கிடையாது. எங்க விஜய் சின்னசாமி பஞ்சாப்ல வந்து எங்க போட்டிடுறாங்க, அது பண்றாங்க. உத்தரப்பிரதேசம் அண்டை மாநிலமான ஹரியானாவில் கூட பண்றது ஏன் இது? ஏன் காரணம், பஞ்சாபில் இருக்கக்கூடிய பண திமிரு முடிந்த விவசாயிகள், அவங்களாம் விவசாயிகளே கிடையாது. அடகு வைத்து மற்றாருடைய பொருட்களை ஜப்தி செய்து விவசாயிகள் என்று சொல்ற போர்வையில் வரக்கூடிய போராளிகள் தான் அவர்கள். காலிஸ்தான், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா மற்றும் கனடா, அமெரிக்கா போன்ற இங்கிலாந்து போன்ற ஆண் பணம் தரித்த கட்சிகளுக்கு, போராட்ட கட்சிகளுக்கு பணம் தருகிறார்கள். அயல் நாட்டு பணம் குவிகிறது அவர்களிடம். ஆம் ஆத்மி கட்சிக்கு பணம் குவிகிறது. பஞ்சாப்ல வந்து எங்க சண்டை போடுறாங்க? அது தமிழ் மக்கள் உணர்ந்துக்க வேண்டாமா? தமிழ்நாட்டுல விவசாயிகள் கிடையவே கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் இந்த எம்எஸ்பி வரலையா? மு க ஸ்டாலின் தருது இல்லையா? நரேந்திர மோடி தருது இல்லையா? எங்க பஞ்சாப்ல வந்து சண்டை போடுறாங்க திருப்பி திருப்பி? அதுல என்னங்க காரணம் இருக்குது? அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? சோ ஆக மொத்தம் விவசாயிகள் போராட்டம் என்பது போலி போராட்டம். நரேந்திர மோடியை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு கம்யூனிஸ்டுகளால், காங்கிரஸால், காலிஸ்தான், பாகிஸ்தான் போன்றவர்களால் வளர விடப்பட்டது. எங்க தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இவங்க போய் என்னங்க இது பண்ணிட்டு போறாங்க? எம்எஸ்பி கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்து உத்தரவாதம் கொடுத்தா இது யார் காங்கிரஸ் உத்தரவாதம் கொடுத்துருமா? இத்தனை நாள் நரேந்திர மோடி கொடுத்தாரு, ஏன் இன்னைக்கு வைக்கிறாங்க இந்த போராட்டத்தை? நேற்று ஏன் வைக்கல? போன மாசம் ஏன் வைக்கல? ராமர் கோவில் கட்டினத்துடைய ஆத்திரம், வேற ஒண்ணுமே இல்லை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு அடிக்கடி, அதாவது சொந்த ஒரு வீட்டிற்கு எப்படி வந்து அடிக்கடி சென்று வருவதை போல அவருடைய சொந்த மாநிலமாக தமிழகத்தை பார்க்கிறாரா என்னன்னு தெரியல. பார்த்தா அடிக்கடி இங்க வந்துட்டு போறாரு இப்போ தமிழகத்திற்கு. தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களின் யாத்திரை பா அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவிற்கு வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுல கலந்து கொண்ட வருவதை நம்ம எப்படி பார்க்கலாம்? இது ஒரு சாதாரண நிகழ்வா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது. நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து மாநிலத்தையும் தன் மாநில சப்க சாத் சப்க விகாஸ் சப்க பிரயாஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைவரும் ஒருவர்கள் தான், அனை நூத்தி நாற்பது கோடி மக்களும் இந்தியர்கள் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நரேந்திர மோடியுடைய ஆதிக்கம். விஜய், நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்றீங்க, இந்தியாவினுடைய முதல் பிரதமர் அமைச்சர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் புரிந்து கொண்டு யாழ்ப்பாண தமிழை பார்த்த முதே ஒருவர் இலங்கைக்கு சென்ற முதலமை பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி ஒருவர் தான். அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை மூன்று முறை போயிட்டு வந்துட்டாரு. தமிழகத்தில் தொப்புள் கொடி உறவு இருக்கக்கூடிய தமிழர்களிடம் இருந்து காங்கிரஸ்காரன் கொலை பண்ணாங்களே, இதே வைகோ சொன்னாரு ஜெனசைட் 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 ஜெனசைட்னுட்டு. என்னாச்சு? ஜெனசைடு அவங்கள கூடிய கொலை வராரு வைகோ, திமுக ஏன் கொலை வருது?
அந்த இடத்திற்கு நரேந்திர மோடி சென்று வந்தாரா இல்லையா? ரெண்டு லட்சம் மக்களை காங்கிரஸ் சோனியா காந்தி அம்மையார் தலைமையில், ராகுல் காந்தி அம்மையார் தலைமையில் தன்னுடைய கணவரை இழந்ததனால் ஆத்திரப்பட்டு இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்றது காங்கிரஸ். தமிழர்களுக்கு உணவு, அதை தான் சீமான் சொல்றாரு, அதை தான் நெடுமாறன் சொல்றாரு, அதை தான் பிரபாகரனுக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த இடத்திற்கு சென்று வந்த நரேந்திர மோடியை பாராட்ட வேண்டும். காரணம், தமிழ் மக்களுடைய இன்னல்களை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அசோக் லேலண்ட் மூலமாக, டாடா மூலமாக பற்பல பஸ்களை விட்டதை தவிர அங்கு வளர்ச்சி திட்டத்தை தந்திருக்கிறார். என்னங்க காங்கிரஸ் பண்ணது அநியாயங்க. அதையெல்லாம் சரி செய்தது நரேந்திர மோடி. நீங்க தமிழ்நாட்டுக்கு நரேந்திர மோடி வரான்னு சொன்னீங்க, இதுதான் பேக்ரவுண்டு. தமிழ்நாட்டிற்கு எங்க போனாலும் தமிழ் பேசுறாரு. தமிழ் பாருங்க, மகாபலிபுரத்துக்கு சீன பிரதமரை அது அதிபரை கொண்டு வந்தார். அது சாதாரண காரியம் அல்ல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உரக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்கார்.